6ஆம் தேதி சுமார் 4 மணிக்கு தூத்துக்குடியிலிருந்து டீசல் போட்டு கிளம்பின வண்டி கடலூரை நோக்கி ஆசிட் லோடு ஏற்றி டேங்கர் வண்டி வந்து வந்திருந்தது. இது வந்து சுமார் 11:58க்கு துவரங்குறிச்சி கிட்ட இருக்கக்கூடிய ஸ்டார் ஃபியூயல் பெட்ரோல் பங்க் நிலையத்தில் வந்து சர்வீஸ் ரோட்டில் வந்து டிரைவருக்கு தூக்கம் வர்ற காரணத்தினால் வண்டி அங்கே நிப்பாட்டி தூங்கியிருந்தார். 12 மணிலேருந்து சுமார் ஒரு 2 மணி நேரம், 2:30க்கு 2:45 வரைக்கும் driver அசதியில் படுத்துட்டு எந்திரிச்சு பார்க்கும்போது அவரோட வண்டியிலேருந்து சுமார் ஒரு 350 லிட்டர் கிட்ட வரைக்கும் டீசல் வந்து திருடு போயிருந்தது. தூத்துக்குடியிலேருந்து இங்கே வந்ததுக்கு ஒரு 110 லிட்டர் செலவாயிருந்தாலும் டேங்க் ஃபுல்லாக 400 லிட்டர் கெப்பாசிட்டி பிடிச்சிருந்தது. 290 லிட்டர் டீசல் பக்கமாக வந்து ஜிபிஎஸ் பிரகாரம் அசோக் லேலண்டில் காட்டக்கூடியது 290 லிட்டர் திருடு போயிருக்கு. ஸோ அவர் ஸ்டார்ட் பண்ணி பார்க்கும்போது வண்டி வந்து ஸ்டார்ட் ஆகலை. உடனே பக்கத்தில் இருக்க ஃபியூயல் ஸ்டேஷனில் போய் அவர் போய் பார்த்தாரு. சிசிடிவி ஃபுட்டேஜை சரியாக ஒரு இது தெரில. மிட் நைட்டில் எங்கள் evahansevai குழுவுக்கு வந்து அவங்க வந்து ஃபோனில் driver தொடர்பு கொண்டார், லாரி உரிமையாளரும் தொடர்பு கொண்டாங்க. உடனே புகார் 100க்கு வந்து நீங்கள் இமிடியேட்டாக கம்ப்ளைண்ட் பண்ணுங்க அப்படின்னோம். நடந்த இடம் வந்து துவரங்குறிச்சி. அடிக்கடி துவரங்குறிச்சி ஏரியாவில் வந்து எந்த டிரைவரை வந்து அசதி காரணமாக அங்கே இருக்கக்கூடிய பெட்ரோல் பங்க், HP petrol பங்காக இருக்கட்டும், இந்தியன் ஆயிலாக இருக்கட்டும், இல்லை IOCL இருக்கட்டும், எதாக இருந்தாலுமே அந்த இடத்துல நிம்மதியாக ஒரு தூக்கத்தை வந்து ஒரு 2 மணி நேரம் தூக்க கூட அவர் தூங்க முடியாது. இந்த அடிப்படையில் துவரங்குறிச்சி போலீஸ் ஸ்டேஷனில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தா இன்ஸ்பெக்டர் சார் சண்முக சுந்தரம் சார் அவங்க வந்து இது மேலே நடவடிக்கை எடுக்கிறேன், சிசிடி ஃபுட்டேஜை பார்த்துட்டுன்னு சொல்லியிருந்தாங்க. அதன் அடிப்படையில் வந்து அந்த பெட்ரோல் பங்கில் போய் சிசிடி ஃபுட்டேஜ் பார்க்கும்போது அங்கே வந்து ஒரு இண்டிகா கார் வந்து இந்த வண்டியிலேருந்து கிளம்பி போகுது. பக்கத்தில் ஒரு பைக் வேறு ஒரு 2 மணி நேரமாக நின்றுக்கிட்டு இருந்தது. ஸோ இது அடிப்படையில் நடவடிக்கை எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு driver கொடுத்த புகாரை அங்கே இருக்கக்கூடிய எஸ்ஐ இளங்கோ மற்றும் ரங்கசாமி இவங்க 2 பேருமே வந்து ஆணையர் சொன்னதை, இன்ஸ்பெக்டர் சார் சொன்னதை கூட ஒபே பண்ணாமல் அவங்க வந்து மனு வாங்க மறுத்துட்டு மாற்று கருத்தாக வாபஸ், அதாவது புகாரை வந்து நீங்கள் ரிட்டர்ன் வாங்குறதுக்கு 2 நாள் கழித்து புகாரை வந்து நான் வாபஸ் பெற்றுக்கிறேன் அப்படிங்கிற ஒரு புகாரை நீங்கள் சேர்ந்து கொடுங்க, கொடுத்தா மட்டும்தான் நாங்கள் சிஎஸ்ஆர் போடுவோம், இல்லைன்னா போட மாட்டேன்னு சொல்லிட்டு 2 எஸ்ஐ சார் வந்து இதை டிமாண்ட் பண்ணாங்க. நாங்கள் மொதல் கம்ப்ளைண்ட்டுக்கு ஒரு சிஎஸ்ஆர் காப்பி கொடுங்க சார், அடிக்கடி இந்த துவரங்குறிச்சி ஏரியாவில் வந்து இது மாதிரி டீசல் போய்கிட்டு இருக்குது அப்படின்னு சொன்னால் அதை அவங்க வந்து ஒரு பொருட்டாகவே எடுக்காமல் அந்த டிரைவரை வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 நாளைக்கு வந்து காலையில் வா, சாயங்காலம் வா, இரவு வா, மறுநாள் வா அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் எங்கள் evahansevaiயிலேருந்து டீம்லேருந்து இருக்கக்கூடிய நண்பர்களை ஃபோனில் பேச சொன்னோம். அங்கே வேலை பார்க்கக்கூடிய அதிகாரிகிட்ட கேட்க சொல்லும் போதும் அவங்க எந்த விதமான ரெஸ்பான்ஸ் பண்ணல. நீங்கள் யாராக வேணாலும் இருந்தாலும் நாங்கள் புகார் வாங்க மாட்டோம், திருட்டு கேஸுக்கு எப்படி சிஎஸ்ஆர் கொடுப்போம் அப்படிங்கிறாங்க. இன்றைக்கி வந்து பிஎன்எஸ் சட்டம் பிரகாரம் வந்து எந்த இதுனாலுமே வந்து சட்டத்துக்கு கம்ப்ளைண்ட் வாங்கலாம் அப்படின்னு இருக்கிற இடத்துல இவங்க எல்லாருமே இந்த கம்ப்ளைண்ட்டை யார் ஹேண்டில் பண்ணுறாங்களோ அவங்க தலையில் விழுந்துரும் அப்படிங்கிறதுல எல்லாருமே தட்டி கழிக்கிறாங்க. மறுபடியும் இன்ஸ்பெக்டர் சார்கிட்ட சொன்னாலும் இன்ஸ்பெக்டர் சார் அங்கே இன்ஸ்ட்ரக்ஷன் நான் கொடுத்துட்டேன், நீங்கள் போய் ரங்கசாமியை போய் பாருங்கள் அப்படின்னா ரங்கசாமி சார் வாங்குறதுக்கு மறுக்கிறாரு. கூட இளங்கோ சார் வந்து ரொம்ப ரூடாக பேசுகிறாப்புல, நீ யாராக வேணாலும் இருந்தாலும் சரி நான் வாங்க முடியாது, நான் போய் எங்கே போய் தேட சார், சிசிடி ஃபுட்டேஜ் இருந்தாலும் நீங்கள் ஒரு சிஎஸ்ஆர் கொடுங்கணும், கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. இன்றைக்கி தஞ்சாவூர், புதுக்கோட்டை, தூத்துக்குடி, அருப்புக்கோட்டை, கோயில்பட்டி, மதுரை, மணப்பாறை எல்லா லாரி உரிமையாளரும் வந்திருக்காங்க. இவங்க எல்லாருக்குமே கடந்த ஒரு ஆண்டு மட்டும் எல்லாரோட வெஹிக்கிள் இருந்தும் டீசல் வந்து இந்த துவரங்குறிச்சியில் திருடு போயிருக்கு அசதிகாரமாக. அப்போ யார் போய் புகார் கொடுத்தாலும் டிரைவரை வந்து நீ தான் திருடின ஒத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்டேஷனில் வந்து ரூடாக பேசுகிறாங்க. கம்ப்ளைண்ட் வாங்க மறுக்கிறதுனால திருடுறவங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு பெனிஃபிட்டாக இருக்குது. ஏன்னா இவங்க எப்படி போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் எந்த ஸ்டேஷனில் வாங்க மாட்டாங்க. அதனால் இன்றைக்கி வந்து திருச்சியில் எஸ்பி சாரை பார்த்து ஆன்லைன் கம்ப்ளைண்ட் நேற்றே கொடுத்துட்டோம். இன்றைக்கி எல்லா லாரி ஓனர்ஸும் சேர்ந்து இங்கே வந்து ஒரு பெட்டிஷன் கொடுக்கலான்னு வந்து அருண் சாரை பார்த்துருக்கோம். சார் வந்து பந்தோபஸ்து போயிருக்கனால உடனடியாக எஃப்ஐஆர் போட்டு கொடுங்கன்னு சொல்லிட்டு அங்கே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்ததா இப்போ வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ எஃப்ஐஆர் போட்டு தரேன்னு ஒரு உத்தரவாதம் கொடுத்துருக்காங்க. இந்த உத்தரவாதம் மட்டும் எங்களுக்கு வேண்டாம். இனி மதுரை டு trichy ரோட்டில் வந்து இது மாதிரி டீசல் திருட்டுக்கு வந்து எங்கே கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் லாரி டிரைவராக இருந்தாலும் ஓனராக இருந்தாலும் ஓனர் கம் டிரைவராக இருந்தாலும் உடனடியாக வாங்கணும் காப்பியை. மாற்று யாரும் நான் வாங்க மாட்டேன்னு சொல்லி சொல்லக்கூடாதுங்கிறது எங்கள் லாரி உரிமையாளர் சார்பாக நாங்கள் ஒரு வேண்டுகோள் evahansevai சார்பாக வச்சுக்கிறோம்.